கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
ஒரு பொருள் வாங்க முடியல, அதாவது வீடு வாசல் வாங்க முடியலன்னு எவ்வளோ பேர் ஏக்கத்துல இருக்காங்க, பணம் இருந்தும் அவங்க எல்லாத்துக்குமே. அதே மாதிரி பூர்வீக சொத்து வரல, அதுல பிரச்சனை இருக்குன்றவங்க கூட கண்டிப்பாக இதை செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய்க்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்க தவற விட்டுட்டீங்க ஏதோ ஒரு காரணத்தால் அப்படின்னா அந்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நீங்க செஞ்சிடலாம். எட்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் சொன்ன பாத்தீங்கன்னா அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கான கோவில் அன்னைக்கு அங்க போயிட்டு கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு எல்லா அபிஷேக பொருட்களுமே வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு தகவல் சொல்ல போறேன். நம்ம எல்லாருமே நிம்மதியா வாழணும், வளமா வாழணும், ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எந்த ரீதியான பிரச்சனையும் இல்லாம வாழணுன்றதா எல்லாரோடைய விருப்பமாவும் இருக்கும், ஆசையாவும் இருக்கும். ஆனா நம்ம ஏதாவது ஒரு ரீதியான கர்மாவை சுமந்துட்டு தான் வந்திருப்போம், ஏதாவது ஒரு ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம் டே டு டே லைஃப்ல. ஸோ இதுல இருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதத்துல ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு, வழிபாட்டு முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலத்தை எப்பயுமே இப்ப நடந்துட்டு இருக்க காலத்தை வெல்லணும் அப்படின்னா அதோடைய சக்தி யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால பைரவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இந்த காலத்துக்கான அதிபதி அவர் தான். அதுக்குதான் காசிலேயே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு காசி விஸ்வநாதர் சுவாமி இருந்தாலுமே கூட அந்த இடத்தையே காக்கக்கூடிய சக்தி யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா கால பைரவருக்கு கொடுத்திருக்காரு. நமக்கு இங்க இருக்கக்கூடிய கால பைரவர் எல்லாம் நமக்கு நாயோடைய வாகனமா பார்த்திருப்பீங்க நீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய கால பைரவர், காசியில இருக்கக்கூடிய கால பைரவர் பாத்தீங்கன்னா தலையிலேயே நமக்கு எலும்பு ஓடு மீன்ஸ் தலை கபாலத்தோட தான் இருப்பார் அவர். இப்போ அந்த கால பைரவருக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்கு, எவ்வளோ ஒரு இது இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து கால பைரவரை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நீங்க டெய்லியிலும் வழிபாடு பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க மாதத்துல ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய நாட்களை நீங்க போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த முப்பது நாளும் அந்த சக்தியை கொடுத்து நம்மள ஒரு கவசமா காப்பாரு. கால பைரவர் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தமிழ் மாதத்துல நம்மளுடைய நட்சத்திரம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மூல நட்சத்திரம், இல்ல அனுஷம் நட்சத்திரம், இல்ல பூரம் நட்சத்திரம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி தமிழ் மாதத்துல வரக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் அன்று நீங்க ஏதாவது ஒரு பழமையான சிவன் கோவில்ல, இது சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய காலபைரவருக்கு வழிபாடு எடுத்துக்கும் போது அதீத பலனை கொடுக்கும். பழைய சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய காலபைரவருக்கு போயிட்டு அதுவும் சாயந்தரம் அஞ்சுல இருந்து எட்டு மணிக்குள்ள, ஏன்னா காலபைரவராகட்டும் சனி பகவான் ஆகட்டும் இரவு நேரத்துல மட்டும் நம்ம அவங்கள வழிபாடு எடுத்துக்கும் போது அதுக்கான பலனே நமக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க அஞ்சு மணில இருந்து எட்டு மணி அந்த கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கிட்டு போங்க. பால், தயிர், இளநீர், அபிஷேக பொருட்கள் எது வேணாலும் நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். வாங்கிட்டு போய் அவருக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு உங்களால வீட்டுல பிரசாதம் செய்ய முடியும் அப்படின்னா தயிர் சாதம் பண்ணிக்கோங்க. காஞ்ச திராட்சை போட்டு தயிர் சாதம் பண்ணிக்கோங்க. இல்ல மாதுளப்பழம் அந்த முத்துக்கள் இருக்குல்ல அதை போட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணிக்கோங்க. இல்ல முடியலன்றவங்க சக்கரை பொங்கல் இல்லை ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி எடுத்துட்டு அந்த அபிஷேகத்தை உட்கார்ந்து பாருங்க. அபிஷேகம் பார்த்து முடிச்சு இந்த பிரசாதத்தை சாமி பாதத்துல வச்சு பிரசாதத்தை படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர் எல்லாருக்குமே இந்த பிரசாதத்தை தானம் கொடுத்துட்டு வாங்க. இது எப்போ செய்யணும்னா உங்களுடைய ஒவ்வொருத்தரோட ஜென்ம நட்சத்திரம் அன்று. இன்கேஸ் நீங்க ஜென்ம நட்சத்திரத்தை கோவிலுக்கு போக முடியாது, ஏதாவது ஒரு காரணத்தால் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அஷ்டமி அன்னைக்கு செய்யலாம். அந்த உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை தொடர்ந்து வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு செய்யலாம். இல்ல அஷ்டமி முன்னாடி முடிஞ்சிருச்சு, ஜென்ம நட்சத்திரம் அப்புறம் தான் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய்க்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்க தவற விட்டுட்டீங்க ஏதோ ஒரு காரணத்தால் அப்படின்னா அந்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நீங்க செஞ்சிடலாம். இல்ல நாங்க அதையும் தவற விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுடைய திதி வருதுல, நீங்க பஞ்சமி திதியோ சஷ்டி திதியோ ஏகாதசி திதியில எந்த திதியில பிறந்திருக்கீங்களோ அந்த திதி அன்றும் செய்யலாம். இந்த மூணு ஆப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். அன்னைக்கு நீங்க செஞ்சு முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை தானம் கொடுத்துட்டு நீங்க வந்துடுங்க. இது வந்து உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஏழு மாதம் நீங்க செஞ்சு முடிச்சுட்டு எட்டாவது மாதம் வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான கால பைரவர் கோவில் லிஸ்ட் கொடுக்க சொல்லிடுறேன். அந்த ஊர்ல போய் நீங்க எட்டாவது வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் அன்று அந்த பொருட்கள், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு ஏதாவது பிரசாதம் செஞ்சு நீங்க கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட தடை, கல்யாண தடை, படிப்பு தடை, வேலை தடை, ஒரு பொருள் வாங்க முடியல, அதாவது வீடு வாசல் வாங்க முடியலன்னு எவ்வளோ பேர் ஏக்கத்துல இருக்காங்க, பணம் இருந்தும் அவங்க எல்லாத்துக்குமே. அதே மாதிரி பூர்வீக சொத்து வரல, அதுல பிரச்சனை இருக்குன்றவங்க கூட கண்டிப்பாக இதை செய்யலாம். இதை நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நீங்க இந்த ஒவ்வொரு மாதம் செய்யும் போதே ஒரு மாற்றம் இருக்கும். அதுலயும் எட்டாவது இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா முடிஞ்சிடும். இதை முடிஞ்சிட்டு நீங்க அடுத்தடுத்து ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டும் செய்யலாம். இப்போ நான் அபிஷேக பொருட்கள் உங்களுக்கு நான் சொல்றேன், என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்து அதுல உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. இல்லை எல்லாமே வாங்கி கொடுக்க முடிஞ்சாலும் வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா புனுகு இருக்கா மாதிரி பார்த்துக்குங்க. ஜவ்வாது, சந்தனம், சந்தனத்துல தைலம் வாங்கி கொடுங்க, சந்தன தைலம். அதுக்கப்புறம் செவ்வரளி மாலை, செவ்வாழைப்பழம் மாலை முடிஞ்சா கோத்துக்குங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூ இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வாழைப்பூவை கூட மாலையாக கோக்க முடிஞ்சா கோத்துக்குங்க. நீங்கள் உடனே எனக்கு கீழே மெசேஜ் போடுவீங்க, அம்மா வாழைப்பூ இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குமா எப்படிம்மா கோக்கிறதுன்னு கேட்பீங்க. அதில் இருக்க பூக்களை பிரித்து பூவாக கொக்க முடிஞ்சால் கொத்துக்குங்க. இல்லை அப்படின்னா ஒரு வாழைப்பூ கூட வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த திருமண தடை வந்து நீக்கி கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாழைப்பூ. ஜென்ரலாகவே திருமண தடை யாருக்கு எங்கே இருக்கோ, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, ஜாதகம் ரீதியாக தடங்கள் வந்துட்டே இருக்குன்றவங்க வாழைப்பூ வந்து தானம் கொடுத்துட்டே வரும்போது கூட நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வாழைப்பூவை அங்காரகர் இருக்கார் பார்த்தீங்களா, இங்கே நம்ம சென்னையில் வடபழனி கோயிலில் அங்காரகர் தனி சன்னதியே இருக்குது. அங்கே கூட நீங்கள் வாழைப்பூ வந்து தானமாக சாமி கிட்ட வைக்க சொல்லி பாதத்தில் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்குது. அந்த மாதிரி கால பைரவருக்கும் நீங்க இந்த நெய்வேத்திய பொருட்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதோடு சேர்த்து வாழைப்பூவும் நீங்க வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணி அதை நீங்க யாருக்காவது தானம் கொடுக்கும் போதும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இல்லை பிரசாதத்துக்கே இந்த வாழைப்பூ வடை கூட பண்ணி கொண்டு நீங்க தானம் கொடுக்கலாம். நான் அபிஷேகத்துக்கு பொருட்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, பால், தயிர், இளநீர், இதில் வந்து சந்தனம், அது கூட புனுகு கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. காலபைரவருக்கு புனுகு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன தைலம் வாங்கிக்கோங்க, ஜவ்வாது வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அபிஷேக பொருள், அபிஷேக பொடினே இருக்கும், அது வாங்கிக்கோங்க. அரிசி மாவு வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேக பொருட்களுக்கு ஒவ்வொரு ரீதியான பலன்கள் இருக்குது. நான் இன்னொரு எபிசோடில் உங்களுக்கு பேசுகிறேன். ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும், யாருக்கு எந்த ரீதியான பிரச்சனை இருக்கோ அவங்க அந்த பொருட்களை மட்டுமே சிவபெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது பலன் கொடுக்கும். அந்த மாதிரி இந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். என்னால் இது அத்தனையுமே வாங்கி கொடுக்க முடியாதுமா அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மட்டும் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு புனுகு வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுங்க, இல்லை ஜவ்வாது வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுங்க. வாங்கி கொடுத்து நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்துல இந்த அபிஷேகத்துக்கு கொடுத்துடுங்க. எட்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் சொன்ன பாத்தீங்கன்னா அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கான கோவில் அன்னைக்கு அங்க போயிட்டு கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு எல்லா அபிஷேக பொருட்களுமே வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு வஸ்திரம் வாங்கி காலபைரவருக்கு சாத்திட்டு வாங்கி கொண்டு போறீங்க. உணவு தானம் பார்த்தீங்களா, அது எல்லாமே தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த ரீதியான பிரச்சனை இருக்கோ ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும் கண்டிப்பாக. இதுலேயும் பர்டிகுலராக இந்த கல்யாணம், ப்ராப்பர்ட்டி, இதுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. நான் நிறைய என்னோட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு சொல்லி இதை பண்ணி நிறைய விஷயம், இந்த சொத்தெல்லாம் வந்து தாத்தா சொத்தெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வராம பெண்டிங் ஆயிட்டே இருக்கும், கொடுக்க மாட்டாங்க. இந்த விஷயம் ஒரு நான்கு நட்சத்திர நாள்ல பைரவருக்கு அவங்க தீபம் போட்டுட்டு வந்துட்டே இருந்தாங்க. நல்ல ஒரு வித்தியாசம் கிடைச்சது. இதுவுமே செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இது உங்களுக்கு ஹாப்பியா இருக்கு, என்னுடைய வாழ்க்கை நிம்மதியா போகுது, சந்தோஷமா போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஒவ்வொரு மாதமும் நீங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இதை வந்து முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே கூட இதை நீங்க கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் வேற ஒரு பதிவுல சந்திக்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.